முனிவரின் சாபம். நல்ல செல்வ செழிப்பு மிக்க ஒரு நாடு இருந்தது. அந்த நாட்டோட அரசர் அந்த நாட்டை ரொம்ப வளமாகவும் அந்த மக்களை பாதுகாப்பாகவும் பார்த்துக்கிட்டு ஆட்சி பண்ணாரு. அந்த மக்களுக்கெல்லாம் அந்த அரசர் மேல அவ்வளவு பிரியம். அந்த அரசருக்கும் இன்னும் நிறைய தேசங்களெல்லாம் கைப்பற்றி தன்னுடைய ஆட்சியை அந்த தேசத்துலெல்லாம் நிலைநாட்டணும், அவருடைய நாட்டில் இருக்க மாதிரியே மற்ற நாடுகளும் செல்வ செழிப்போட வாழணும் போன்ற பல கனவுகளோடு இருந்தார். இப்படி இருந்த இந்த நாட்டுக்குள்ளர ஒரு நாள் ஒரு முனிவர் வந்தார். அந்த முனிவர் வந்த அந்த நேரத்துல அரசரால அந்த முனிவரை சரியானபடி உபசரிக்கவோ வரவேற்கவோ முடியல. இதனால கோபம் அடைஞ்ச அந்த முனிவர் அந்த அரசனை பார்த்து ஒரு சாபம் விட்டாரு. நீ இந்த பிறவியில ஒரு பன்றியா மாறி காட்டுக்குள்ளார வாழ போற அப்படின்னாரு. உடனே அந்த மன்னர் அந்த முனிவரோட காலில் விழுந்து, என்னை மன்னிச்சிருங்க முனிவரே, நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன். என்னோட நாடும் என்னோட மக்களும் எனக்கு ரொம்ப முக்கியம். இதுக்கு ஏதாவது ஒரு சாப விமோச்சனம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்டாரு. அதுக்கு முனிவர் சொன்னாரு, உன்னுடைய மகன் வளர்ந்து பெருசாகி காட்டுக்கு வேட்டைக்கு வந்து பன்றி உருவத்துல இருக்க உன்னை என்னைக்கு வேட்டையாடி கொல்றானோ அன்னைக்கு நீ உன்னோட சாபத்துல இருந்து விமோச்சனம் பெறுவ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அரசரும் பன்றியா மாறி காட்டுல வாழ்ந்து வந்தாரு. கொஞ்ச காலத்துல அந்த பன்றி உருவத்துல இருக்க அரசருக்கு ஒரு குடும்பம், அவருக்குன்னு குழந்தைகள் இதெல்லாம் உருவாகி காட்டுல வாழ்ந்துட்டு இருந்தாரு பன்றி உருவத்துல. இங்க நாட்டுக்குள்ளர தன்னுடைய மகனான இளவரசன் வளர்ந்து பெருசானாரு. அந்த இளவரசனுக்கும் தன் அப்பா பத்தின சாபத்தை சொல்லி வளர்த்தாங்க. வளர்ந்து பெருசாகி அந்த இளவரசர் காட்டுக்கு போனாரு. பன்றி உருவத்துல இருக்கிற தன் அப்பாவை கொன்னு அந்த சாபத்துல இருந்து அவருக்கு விமோச்சனம் கொடுக்கறதுக்காக. அந்த காட்டுக்கு நடுவுல ஒரு பெரிய குட்டை. அந்த குட்டையோட ஓரத்துல சேரும் மண்ணும் கழிவும் கலந்த ஒரு பகுதி இருந்தது. அங்க ஒரு பெரிய ஆண் பன்றி இருந்தது. அதை பார்த்த உடனே தெரிஞ்சிருச்சு இளவரசருக்கு அது தன்னோட அப்பாவா தான் இருக்கணும் அப்படின்னு. அதனால உடனே இளவரசர் ஒரு பெரிய அம்பு எடுத்து அந்த பன்றியை நோக்கி குறிப்பாத்தாரு. இதை பார்த்த அந்த பன்றி இளவரசரை பார்த்து, ஐயோ வேண்டாம் மகனே வேண்டாம், என்னை கொன்னுறாத அப்படின்னு சொல்லுச்சு. அரசரே, ஏன் இப்படி சொல்றீங்க? உங்களை கொன்னாதான் உங்களுக்கு இந்த சாபத்துல இருந்து விமோச்சனம் கிடைக்கும். அப்பதான் நீங்க திரும்ப அரசரா மாறுவீங்க. உங்களுக்காக அங்க நாடும் நாட்டு மக்களும் காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டாரு இளவரசர். அதுக்கு அந்த பன்றி ரூபத்துல இருந்த அரசர் சொன்னாரு, எனக்கு இந்த காடு குட்டை சேறு, மண்ணு, இந்த வாழ்க்கை இது எல்லாம் எனக்கு பழகி போச்சு. என்னால இதெல்லாம் விட்டுட்டு திருப்பி நாட்டுக்கு வர முடியாது. அப்படியே வந்தாலும் பழையபடி என்னால அரசரா அந்த நாட்டை ஆள முடியுமான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. அதனால நீயே எனக்கு பதிலா ஆட்சி நடத்து அப்படின்னு அரசர் ரூபத்துல இருந்த அந்த பன்றி சொல்லுச்சு. அந்த ராஜா மாதிரி தான் நாம எல்லாரும். பயம், ஏமாற்றம், தயக்கம், நம்பிக்கையின்மை இது போன்ற காரணங்கள்னால நம்மளை சுத்தி ஒரு சுக வளையம், comfort zone ஒன்றை உருவாக்கிக்கிட்டு இதுவே எனக்கு போதும், இதுல இருந்து நான் வெளியில வர வேண்டாம், இருக்கிற இடத்துல நான் சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு வளையத்தை நாமளே உருவாக்கிக்கிறோம். நம்ம உண்மையிலே எதுக்காக படைக்கப்பட்டிருக்கோம், நம்மளோட ஆற்றல் என்ன அப்படிங்கிறத உணர மறுக்கிறோம். நம்மளோட சுக வட்டத்துக்குள்ளார இருந்து வெளியில வந்து நம்மளுக்குள்ளார இருக்கிற அந்த அரசருக்கு முடிசூடலாமா? பயில்வோம், பகிர்வோம். மீண்டும் ஒரு குட்டி கதையுடன் சந்திப்போம்.